ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. உண்மை பேசுவதும் நம்பிக்கையுடன் நடந்து கொள்வதும் நம் bangaru Amma என்றென்றும் நம்மிடம் எதிர்பார்ப்பது. அதனை எப்போதும் கைவிடாமல் செவ்வாடை தொண்டர் அதற்கு பாத்திரமானவர்கள் என்பதை வலியுறுத்தி செயல்படுவோம். இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. உடலுக்கு எதிர்ப்பு சக்தி இருந்தால்தான் வாழ முடியும். அதுபோல எதிர்ப்புகள் இருந்தால்தான் வளர முடியும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த முகலூர் மற்றும் பொம்மதாசம்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என்னோட பேர் ஜெயஸ்ரீ. நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். அம்மா என்னோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. அதில் ஒன்று, ரொம்ப வருஷமாக நான் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நான் அம்மாவே நம்பி இருந்தேன். எனக்கு உடம்பு சரியாக போயிடணும் அப்படின்னு சொல்லி அம்மாவை வேண்டி அம்மாவே நம்பி இருந்தேன். பொ பொறுமையோடு இருந்தால் எல்லாமே நமக்கு கிடைக்குன்ற மாதிரி பத்து வருஷமாக நான் பொறுமையாக இருந்து அம்மாவை நம்பி இருந்தேன். எனக்கு இப்போ உடல்நலம் நல்லாவே சரியாயிடுச்சு. அம்மாவை நம்பினா எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதனால் அம்மா ஒரு முறை சொல்லியிருக்காங்க, என் பணியை நீ செய், உன் பணியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அம்மாவோட வார்த்தைக்கு இணங்க நம்ம எல்லாருமே நடந்துக்கணும் சக்தி. அதே மாதிரி வந்துட்டு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் அம்மாவை வேண்டி நம்பி நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டேன், எனக்கு அது நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம் அதுக்கு வந்துட்டு பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்பவே முக்கியம். நம்ம எவ்வளோக்குள்ள அம்மா மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்றது தான் நமக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுல இருக்குது. நான் வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் நான் அந்த மாதிரி சொன்ன மாதிரி பத்து வருஷமாக நான் அம்மா அம்மா மேலே நம்பிக்கை வச்சு இருந்தேன். என்னோட நம்பி நம் நம்பினதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு இப்போ உடம்பு நல்லாவே சரியாயிடுச்சு. சரியானா ஒரு நாள் நான் இது சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அது அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எங் இன்னொரு இன்னொரு விஷயம் என் லைஃப்பில் என்ன அப்படின்னா, எங்கள் பெரியப்பாவுக்கு ஒரு நட ரொ ரொம்ப உடம்பு முடியாமல் ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. நான் அப்போ அம்மாவை தான் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, எதுவுமே வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் சொல்ல முடியும், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்து ரொம்ப அன்கான்ஷியஸாக இருந்தாங்க. நாங்கள் பிழைப்பாங்கன்னு யாருமே வந்துட்டு நம்பலை. அம்மாவே நம்பி இருந்தோம். அம்மாவுக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவர் நல்லபடியாக இருக்கார் சக்தி. இதில் என்னென்னா, அம்மாவை நம்பி இருங்க. நீங்கள் அம்மா எவ்வளோக்குள்ள நம்புறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது நடக்கும்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. முன்பிருந்த மனக்கட்டுப்பாடு, அறக்கட்டுப்பாடு எல்லாம் குறைந்துவிட்டது. மனக்கட்டுப்பாடுதான் மிக முக்கியம், அதுதான் தேவை என ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். மதுரை மாவட்டம் தெற்கு வட்டம் திருப்பரங்குன்றம் சம்பக்குளம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் இருபதாம் ஆண்டு ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு செவ்வாடை சக்திகள் தப்பு மேளம் முழங்க அக்னிச்சட்டி மற்றும் கஞ்சிகளையும் எடுத்து ஊர்வலமாக வந்து மன்றத்தை அடைந்தனர். தொடர்ந்து செவ்வாடை பக்தர்கள் அங்கவலம் வந்து அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.